இந்த பக்கம் நேரில் வாங்கிடலாமா? இடம் வீடு வாங்கிடலாமா?
பக்கம் அது இங்க.
ரேட் அதிகமாக கோடி கோடி கோடியே போமே.
அதுவும் ஒன்றும் பக்கம் ரயில்வே ஸ்டேஷன். இங்கேயா?
யாரும் பிரசாந்த் தராங்க பாரு, அதை பாரு, அதை பாரு. ஏ பிரசாந்த் தராங்க, அதை பாருப்பா.
ரிஷி எங்க ரிஷி?
முன்னாடி போகாம பாரு, போறான் பாரு. பிரசாந்த் பிரசாந்த் தராங்க பாரு, அதை பார்த்து பாரு. ஜாலியாக இருக்குப்பா, ஜாலியாக இருக்கு. இந்த வாய்ப்பு கிடைக்காது.
அண்ணா நேரா போங்க. கூட்டம் இல்லை சாமி,
அவன் 4 மேட்டர் போட்டிருக்கான்.
மக்கள் அதிகமா.
எப்படி வர, எப்படி போற?
அம்மா இடிக்கிறாங்கம்மா வந்து.
சரி, வந்தாதான் கரெக்டாக இருக்கிறான்.
எல்லாம் வரப்பாக கூட்டணுன்ட்ட. உங்க அம்மாங்க எங்க இருக்கிறாங்க? உன் செல்லுல சாமி
வரதலமா பேச மாட்டாங்க,
எடு வீடியோ சாமி.
திரும்ப மாட்டான்.
இதென்ன? ஆமா, தேர் திருவிழான்னு உங்க ஊருக்கு போவான்ல சரமா, அவங்க ஊருக்கு போல. அவன் பையன் எடுத்து சாமி கும்பிட போயிட்டான். பக்கம் போலாமா? வாங்க. சப்பல் இங்கே விட்டுரு சரம்மா. தேங்காய் உடைக்கிறாங்க.
இது புரியுதுங்க வரேன். இது தொட்டு கும்பிட்டுக்கிறதா?
தொட்டு கும்பிடுக்காலதான்.
அப்படியே நட சாமிட்டு போகலாம். கயிறு பூசி போட்டுங்கிறாங்க. சாமி ஏன் முன்னாடி நிற்பாங்க, எங்கே நிற்கிறீங்க? சரமா வா போகலாம், நின்றுனே தான் போங்க.
நீ பான்னு போனா
ஏ அம்மா கை கொடு.
இங்கே வா.
போகலாம் கொஞ்சம் முன்னாடி.
கும்பிட போதும் விடலாம்.
என்ன முன்னாடி போகலாம்?
எப்படி நின்று கும்பிட்டுக்கலாமாடி?
முன்னாடி போகலாம். சாமி பழம் தருது, பூ தருது, நட போகலாம். அம்மா கூட இடங்க, ஏன் நிற்கிறீங்க இங்கே?
நீ வரணும்னா
நானும் போகலாம், என் கூட யாரோ வாங்க.
வரேன் வாடா, பின்னாடி போலாம்.
ரிஷி வாப்பா, ரிஷி வா. சாமி இதை தொட்டு கும்பிடாமா கூட்டணுமா?
வரேன், ரெண்டு பேர் வாங்க. வாடாடி. ஏய் சும்மா சிவசுமரி வாடி பின்னாடி.
முன்னாடி
ஏய் வருண், போட்டோ எடுத்துக்கோடா. வாங்க சாமி கும்பிடுறேன்.
ரிஷி இங்க எதுக்கு வந்த நீ? இங்க இரு, எங்க போற?
இங்க வா, இங்க வந்து இங்க வா.
இந்த வாட்டி காசே போடல.
அண்ணா இங்க போடுங்க, இங்க போடுங்க அண்ணா. என்ன எது வளர்ந்த பாம்பு
இந்தா, நாங்கள் மேலே தேரில் உக்காந்துட்டு வந்தோம். அதுக்கு
தேர்ல உக்காந்தியா? நான் பார்க்கவே இல்லை தங்கம். காயின்ஸ் போடுவாங்க, நானும் பார்த்துட்டு இருக்கேன். இது வர அங்க சாம்பு.
இப்படி காயின் செட்னு வரோம்.
ஆ அங்க போய் அங்க சாமி கும்பிட்டு, சாமி சாமி கும்பிட்றீ. ஆ.
ஆ. சாமி கும்பிடலாம் சாமி. தேர்ல உட்காந்துருந்தியா? நான் பார்க்கவே இல்லை தங்கம்னு.
ஏய் கம்மன்று கம்மன்று அப்படிலாம் சொல்லக்கூடாது. கொஞ்சம் நகருடாமோ.
வாயில அடிச்சுனே இருவியா? சாமி கும்பிடும் போது கூட துப்பிடும் வாயில பாடப்பாரு.
கேப்பாங்க.
தம்பி தேர் மேல போயிட்டு வந்தானா பாத்தியா?
ஏன் போலே நான் தானே போற எடுக்கும். இந்த பக்கம் கொஞ்சம் முன்னாடி வாங்க.
இந்தா காசு இந்தா, இதை வாங்கிட்டு வந்தான். சாமி கிட்ட இருந்து வந்துச்சு வாங்கிட்டு வந்தான். இவங்க எங்க போயிட்டாங்க?
அங்க போலாம், அப்படியே வரலாம்.
இந்தாடி.
ஏம்மா நல்லா இருக்கியா?
நல்லா இருக்காங்க.
அப்படி பண்ணாத.
வழி விட்டுருப்பாங்க. இவங்க எங்க போயிட்டாங்க?
ஏ
இவங்க எங்க போயிட்டாங்க? இரு வரேன். சரமா இரு வரேன். ஏய் இரு.
ஃபுல் கேமரா வச்சுருக்காங்க பாரும்மா, அங்கங்கே கேமரா வச்சுருக்காங்க இவங்களே.
தேர் மேலே உட்காந்து சாக்லேட் கொடுத்துருந்தாங்க.
<laughs> ஆ ஆ
அதுலேயே வந்தான். என்ன இவங்களும் எங்கே போயிட்டாங்க? ஒரு ஃபோட்டோ எடு சரமா.
ஆ ஆ சாமி அடி சாமி சாமி கும்பிடுது.
சரமா ஒரு ஃபோட்டோ எடு.
எடுத்துட்டேன். நம்மளேவா?
பையன் பெரிய பையன்.
இதான்.
என்ன எப்படி தெரியுது?
பாரு.
ரொம்ப நல்லா இல்லை.
நான் கரியேனுங்கிறேன்.
யாரு?
ஆ
நான் அந்த பக்கம் பாரு. தேர் இப்பெல்லாம் இழுக்க மாட்டாங்களா சரமா?
இருக்க மாட்டாங்க, லேட்டாக இருப்பாங்க.
எந்த முடிஞ்சிச்சு தானே சாமி நாளை வந்துச்சு தானே.
தெரியல தெரியல. டைம் ஆகாது.
10:45.
10:45?
19.
ஆ ஏய் டைம் ஆச்சு, கிளம்பலாம் சாமி, இப்போ தூங்கலாம்.
19. ம்
ஏய் கண்ணா காலை எழுதுங்கண்ணே.
கிளம்பலாம், அவ்வளோதான். பையனை கூப்பிட்டுக்கோ.
ஆ ஃபஸ்ட்டு கிளம்பலாம். ஃபஸ்ட்டு அங்கே இருக்கேன்.
பெரியவன்
ம் ம்
மூஞ்சே சப்புன்னு ஆயிட்டான்.
சொல்லே சொல்லு, சொல்லி போயிடும்.
பொண்ணு. உன் மாமா வேற ரிஸ்க் எடுத்துக்கிறாரு. சாமி காசு பீரோல போட்டு வச்சிரு.
வா வந்து வா.
பீரோட.
ஏன் ஆனா வீட்டுக்கு போலாம், சும்மா ராவடி பண்ணிட்டு கூட்டு வந்தானே இதான் சொல்ல. கால் வலிக்குதுன்னா எதுக்கு வர?
என்னப்பா வேணும்? வா சாமி, அம்மா கை பிடிச்சிக்கப்பா.
அம்மா அன்பு வரான் பாரு, கூட போ. கூட்டு போட அவனை.
என்னதா முன்னே சோல்ற வலிக்குது, போயிடு.
கால் வலிக்குதுன்னா
நம்மால் பாரு,
ஆ
நம்மால் பண்ணிடுறாரு பாரு.
அவர் பீப்பி ஊதினே வாய் வலிக்கு சிரமா. வீட்டுல இருந்தோமா அவன் பீப்பி மட்டும் தான் இங்க ஊதுது.
அது ஜாலியாக அதுக்கு இல்லை வந்து அவனுக்கு பீப்பு இல்லைன்னா எவ்வளோ செலவு செய்யணும் உனக்கு?
ஆ ஆமா, கடை கடையா கடை கடையா நின்றுக்குவோம்.
அழுதுன்னு போவான்.
பிடிவாதம்.
அங்கே பீ போகுது, அங்கே பீ போகுது, பீ போகுது.
வாய் வலிக்கிட்டு மயிலே.
அங்கே டிசு டிசு அடி டிசு டிசுன்னு போடு.
இந்தாங்க.
ஆ ஆ
போதும் வாய் வலி, போதும்டி வாய் வலி.
நான் இந்தாங்க 500 ரூபா. நான் ஒன்று.
போட்டோ எடுத்தீங்களா எல்லாரும் ரெண்டு குரூப்பா? ஏ இங்கே எனக்கு ஒரு குரூப்பா போட்டோ எடுக்கலாம்.
எடு ஒரு போட்டோ.
இரு வட்டு எல்லாரும்.
ஏ வாங்க நிக்கலாம் ஒரு போட்டோ.
இது
ஏ அழகா தெரியுது.
கொஞ்சம் நான் வந்து
வீடியோ எல்லாரும் போட்டோ எடுக்கலாம். கை கட்டுதா? கை கட்டுது எடி தங்கம். என்ன வேணும் உனக்கு?
உங்களுக்கு என்ன வேணும்?
ஆ அப்புறம் தான் காட்டுது. ஏய் என்ன வேணும்?
ஏய் உக்காச்சிக்காரே. இங்க பாருங்க, பாருங்க.
தங்கத்துக்கு அப்பளம் வந்துடுச்சு.
இருடி ஒரு போட்டோ.
ஐயோ இந்தாடி.
ஏய்
சாப்பிடு.
என்ன பார்க்கவே மாட்டேன். கை காட்டினா கூட பார்க்க மாட்டேன். போன் பண்ணி பண்ணி பண்ணி
ம்
எப்படி பாய் சரக்கு போன பண்றேன். போன என் போன அவன்கிட்ட இருக்குது.
போட்டோ எடு எல்லாரும் நின்றுங்க.
போன பண்றேன் பண்றேன்.
ஏய் சூர்யா, சூர்யா செல்ஃபிடி வாடி எடுக்கலாம். உங்க செல்லுல எடுக்கணும்.
என் போனை தான் அவன்கிட்ட இருக்குதுடி.
அவன் எங்க இருக்கான்?
அவன் எங்கனே தெரியல. பிரவீனே வருணே பேசுறீங்க பத்தியா? வருணே கீழே போட்டுடா. டேய் உனக்கு வேணுமா? ஒன்று வாங்கிக்கிறியா?
முன்னாடி வைக்கலாம் சூடா.
ஏய் எங்கடா இருக்கிற? ஏ போனை குடுறா பிரவீனே. ஏ நீ போனை குடுறா, நான் போன்ல போட்டோ எடுக்கிறதுக்கு. நாங்க முன்னாடி நிக்கிறோம் அங்க விநாயகர் கோயிலாண்ட. ஏ வருண், டேய் டேய் டேய், உன்னால தானே எனக்கு பிரச்சனையே வருது. உன்னை கூட்டிட்டு வர்றது நான் சும்மா இருக்கலாம்டா. நின்றா ஒரு இடத்துல.
இங்க வா.
உன்னை அப்புறம் வாங்கிக்கிறத அங்க பாரு.
ஏய்யா இங்க வா.
அவன் இடிச்சுனே போனான், கண்ணுன்னே தெரியலையா. இல்லை வாங்கிக்கலாம்டா.
பையன் சூடா முன்னாடி வைக்கலாம்.
ஆ ஆ ஓகே.
ஏ வா, போன் எடுத்துன்னு வரான்.
ம், வாங்க போகலாம். ஐயோ, யாரோ அப்பளத்தை வச்சுட்டேன். ம்.
இந்த குடும்பங்கிறது மோடி தான்.
ஆ மாமா போலாம், போய் போலாம் போலாம். உனக்கு ஏ கவர் பத்திரமா வச்சுக்கோங்க. கவர் போட்டுறாதீங்க, குப்பால கவர் வேணும். ஆமா. இந்தா.
அதான் அவங்க மருமக.
இந்தா இந்தா.
இந்த பக்கம் வராங்க வராங்க.
போலாமா?
ஹவுஸ் ஓனர் சார்.
போலாம். எது எது? அது பலூன்டா டேய்.